உத்தரப்பிரதேச மாநிலம் பஸ்தி பகுதியில் இளைஞர் ஒருவர் பைக்கை ஸ்டார்ட் செய்தபோது திடீரென பைக் தீப்பற்றி எரிந்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ரமேஷ். ரமேஷ் வணக்கம். இந்த சம்பவம் எப்ப நடந்தது ரமேஷ்? எதனால தீப்பிடித்ததுன்ற விவரம் தெரிய வந்ததா? விவரங்கள்.
அண்மை காலமாக இரு சக்கர வாகனங்கள் மற்றும் கார்கள் தீப்பிடித்து எரிவது தொடர் வாடிக்கையாகவே இருந்து வருகிறது. அந்த வகையில் உத்தரப்பிரதேச மாநிலம் பஸ்தி பகுதியில் இளைஞர் ஒருவர் தன்னுடைய பைக்கை ஸ்டார்ட் செய்யும் போது பைக்கில் தீப்பற்றி இருக்கிறது. பஸ்தி பகுதியில் இருக்கக்கூடிய மாவட்ட அரசு மருத்துவமனைக்கு வெளியே இந்த பைக் நிறுத்தப்பட்டிருந்தது. இளைஞர் மருத்துவமனைக்கு வந்துவிட்டு பைக்கை ஸ்டார்ட் செய்த போது லேசாக தீப்பற்றி இருக்கிறது. உடனடியாக அந்த இளைஞர் பதறடித்துக் கொண்டு பைக்கை விட்டு கீழே இறங்கினார். லேசாக பற்றிய தீ பிறகு மளமளவென அந்த பைக் முழுவதும் பரவி தீயில் எரிந்து சேதமடைந்தது. இதனை கண்டதும் அந்த இளைஞர் உள்ளிட்ட அக்கம் பக்கத்தினர் தண்ணீரை ஊற்றி அந்த பைக்கில் பற்றிய தீயை அணைத்த போதிலும் சிறு நிமிடங்களுக்குள்ளாகவே அந்த பைக் முழுவதும் தீ பற்றி அது முழுவதும் பரவி எரிந்து சேதமடைந்திருக்கிறது. இதில் அந்த பைக் மட்டுமல்லாது அந்த பைக்கிற்கு அருகில் நிறுத்தப்பட்டிருந்த மற்றொரு ஸ்கூட்டியும் அந்த தீ பரவி அந்த ஸ்கூட்டியும் முழுவதுமாக எரிந்து சேதமடைந்திருக்கிறது. இதற்கான காரணம் தெரியவில்லை. இருப்பினும் தற்போது கோடை காலம் அதிகமாக இருப்பதன் காரணமாக அந்த பெட்ரோல் டேங்கில் அதிக வெப்பத்தின் காரணமாக தீப்பற்றி இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. இந்த சம்பவம் அந்த பகுதியிலே ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.